எங்களுக்கு வந்து ஸ்டெர்லைட் வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் ஆக நீங்க வேணும்னு செஞ்ச மாதிரியே இந்த கம்ப ரெண்டு கம்பெனியும் மூடிட்டீங்க பவர் பிளான்டையும் மூடிட்டீங்க காப்பர் பிளான்டையும் மூடிட்டீங்க ஆனா எங்களுடைய வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட எங்க ஊர்ல கிட்ட முந்நூறு பேர் வேலை பாட்டோம் முந்நூறு பேர் இப்போ காலியா இருக்கும் இதுக்கு யாராவது இந்த மூணு வருஷத்துல நீங்க முந்நூறு பேருக்கு வேலை கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரியும் கிடையாது பட் இப்போ எங்களுக்கு அந்த கம்பெனி திறந்தாகணும் ஒரு ஸ்பெஷல் ஜியோ போட்டாவது எங்களை அந்த பவர் பிளான்ட்டையும் காப்பர் பிளான்ட்டையும் திறங்க இல்லைன்னா நாங்கள் எதாவது சேரலைட் வேணும்னு சொல்லி ஏதாவது மறியல்களில் பண்ண வேண்டிய நிலைமை உருவாக்கிறார்கள் இதுதான் எங்களுடைய தாழ்மையான ஒப்பீனியன் வீரபாண்டியாவுரம் குமாரகிரி குமாரட்டியாவரம் சாம சாமி நத்தம் என்ன அடுத்த பண்டாரம்பட்டி சங்கரப்பெரிய மேலவட்டார் எல்லா இடத்துல இருந்து வந்திருக்கிறோம் ஏன்னா எல்லா கிராமமும் அதை சுத்தி இருக்கிறவங்க அதை வச்சுதான் நாங்க வாழ்ந்தோம் அதுக்கு முன்னால எங்களுக்கு விவசாயம் இருந்தது இப்போ வந்து விவசாயங்கிறது எல்லாமே நீங்க எல்லா சிப்கார்டு பிடிக்கும் சிப்கார்டு பிடிக்கும் எல்லாத்தையும் பிடிச்சிங்க இன்னும் விவசாயம் எங்களுக்கு கிடையாது அப்ப வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி அப்படிங்கறத நீங்களாவது சொல்லணும் இந்த இதை மாதிரி கம்பெனி இருந்தா தான் வாழ்க்கையில நாங்க முன்னேற முடியும் எங்க அடுத்த ஜென்ரேஷன் வாழ முடியும் இதுக்காகத்தான் நான் உங்களுக்கு பண்ற முடிய வேற இதுக்காகவும் நாங்கள் ஐயோ எங்களுக்கு அது வேணும் இது வேணும்ங்கிறதுக்கெல்லாம் இல்லை எங்களுடைய வாழ்வாதாரம் எங்க குழந்தைங்களுக்கு ஒரு வேலை ஏன்னா எந்த தொழில் இப்போ விவசாயம் போயிட்டு ஆக இது ஏதாவது தொழில் வேணும் அப்படிங்கிறத